சொல்லாத காதலும் சுகமடா. சங்கரேஸ்வரி அத்தியாயம் நான்கு. தன் சித்தி ரத்தினம் கூறியதை யோசித்த செல்வராணி தன் கணவனிடம் கேட்க அவருக்கு தகுதியை தவிர மற்ற அனைத்தையும் நினைக்கும் போது நிம்மதி உணர்வு. தன் மகள் வாழ்ந்த விதம் தங்களின் தகுதி அவர்களுக்கு ஈடாகுமா? இதுவே அவரின் மனதினை அரித்துக் கொண்டே இருந்தது. ஒரு வழியாக மனப்போராட்டங்களை கடந்து வீரநாதன் மனைவியின் சித்தி மகனை தன் மகளுக்கு மணமுடிக்க ஒத்துக்கொண்டார். இவர் முடிவெடுக்கவே பல நாட்கள் கடந்திருக்க இதில் தமிழ்நிலாவின் முடிவு என்னவாக இருக்கும்? முதலில் அவளிடம் இதனை கூற வேண்டுமே. மகளிடம் நீயே கூறிவிடு என்று வீரநாதன் சொல்லிவிட செல்வராணியோ மகளின் மீது இருக்கும் நம்பிக்கையில் தன் சித்திக்கு சம்மதம் கூறி வாக்கு கொடுத்து விட்டார். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் முடித்துவிட இவனின் அக்கா ரமா நினைத்துவிட அடுத்த நாள் சித்தியின் வீட்டிற்கு வந்து அவரோடு சேர்ந்து தமிழ்நிலாவின் வீட்டிற்கும் வந்துவிட்டனர். தமிழ்நிலாவின் நல்ல நேரம் போல் அன்று அவள் கல்லூரி சென்றிருக்கவே வெகு தூரத்தில் இருந்து வந்ததால் பதினோரு மணி போல் வந்திருந்தனர். முன்பே பெண் பார்க்க வரப்போவதாக கூறியிருக்க தமிழ்நிலாவின் விருந்தினர்கள் வருவதாக வீட்டில் இருக்க கூற அவளோ முக்கிய வகுப்பு இருப்பதாக கூறி கல்லூரி சென்று விட்டாள். சரி, அவளை பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என நினைத்த செல்வராணி வரப்போறவர்களுக்கு தேவையான ஏற்பாடினை செய்து வீட்டையும் சுத்தப்படுத்தி வைத்திருந்தார். வீரநாதனும் அன்று சீக்கிரமே தன் வேலைகளை முடித்துவிட்டு வீட்டில் இருக்க நேரம் செல்ல வாசலில் கார் வந்து நின்றது. சத்தம் கேட்டு வெளியே வர அதில் ரத்தினம் சித்தி, ரமா, அவளின் கணவன் மூவரும் வந்து இறங்கினர். சிறிய அதுவும் பழைய ஓட்டு வீடு இருந்தாலும் பார்ப்பதற்கு ஈர்க்கும் வண்ணம் இருக்க முதல் முறையாக வரும் ரமா அதனை பார்த்தவாறே இருந்தாள். அடடா, வாங்க வாங்க, முன்னே வந்து செல்வராணி இன்முகமாய் வரவேற்க, நல்லா இருக்கீங்களா கேட்டவாறு கையோடு வாங்கி வந்த பொருட்களை கொடுக்க வீட்டுக்குள் அழைத்து சென்றனர். வீரநாதன் சேரினை எடுத்து போட பொதுவாக சில நலம் விசாரிப்பு படலம் நடந்தது. பெரியம்மா இருந்திருந்தா அடிக்கடி வந்து பார்த்திருப்போம், நமக்குள்ளேயும் உறவு நல்லா இருந்திருக்கும். எங்க வேலை பார்க்க டவுனுக்கு போனதுல இருந்து அப்புறம் எல்லாம் மாறி போச்சு இல்ல என்று ரமா செல்வராணியிடம் கூறி வருத்தப்பட்டு கொள்ள, ஆமா ரமா, எல்லால சித்தி இருந்ததை தான் தம்மவே முடியல, திடீர்னு இப்படி நடந்து போச்சு. என்கிட்ட தகவல் சொல்லும் போது எங்க இது கனவா போயிருக்க கூடாதோன்னு நினைச்சிட்டேன் தெரியுமா நானு. சரி, முடிஞ்சதை பத்தி பேசி என்ன பண்ண, இது நல்ல நேரம் பேசிக்கிட்டு. ஆமா, எங்க பிள்ளைகளை காணோம்? ரத்தினம் மாற்றி நினைத்து கேட்கவே, படிக்க போயிருக்காக, வந்துருவாங்க நாலு மணிக்கு. பாப்பா படிக்காளா அக்கா? முடிச்சுட்டான்னு தானே சித்தி சொல்லுச்சு. ரமா புரியாத கேட்க, மூணு வருஷம் முடிச்சுட்டா, இப்ப ஏதோ மேல படிக்கிற போல ஒரு மாசமா போய்கிட்டு இருக்காமா. அப்படியா, சரிக்கா, கல்யாணத்துக்கு அப்புறம் அவளுக்கு விருப்பம்னா படிக்கட்டும், அதனால ஒண்ணும் இல்ல. பெருந்தன்மையாய் அந்த நொடி கூறினாலும் அதனை மனதிற்குள் புதைத்துக் கொள்ள மறந்தாள் ரமா. தம்பி வரலையா ரமா? எங்கக்கா, அம்மா இறந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையே வெறுத்துட்டான். வாழ வேண்டிய வயசு இப்படி இருந்தா எப்படிக்கா? அதுக்குதான் சட்டுன்னு கல்யாணத்தை பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த நேரம் பண்ணுனாதான் உண்டு, இல்லைன்னா வேண்டவே வேண்டான்னு முடிவே பண்ணிடுவான். ஆமா ஆமா, அதுக்குத்தான் நானும் அவசரப்படுத்திட்டேன் என்றார் ரத்தினம்.
ஏன் அவன் மறுப்பான் என்று கேட்க நினைத்தாலும் கேட்கவில்லை தமிழ்நிலாவின் பெற்றவர்கள் இருவரும். அவனுக்கு திருமணம் என்றாலே வேப்பங்காய் என்று இவர்களாகவே நினைத்துக் கொண்டனர். அதன் பின் மதிய உணவு தயார் செய்து அனைவரையும் சாப்பிட வைத்து திருமணம் பற்றி பேச்சுக்களை பேசி முடிக்க மாலை கடந்திருந்தது. மூவருமே தமிழ்நிலாவின் வருகைக்காக காத்திருக்க, ஏக்கா அவகிட்ட மொபைல் இல்லையா? நேரமாவதை உணர்ந்து ரமா கேட்க, இல்லம்மா எங்க வீட்டுல இவங்க கிட்ட மட்டும்தான் மொபைல் இருக்கு. அவளுக்கு யாராவது பண்ணுனா கூட இவருக்கு தான் பண்ணுவாங்க. படிக்கிற பிள்ளைக்கு எதுக்குன்னு தான் நாங்க வாங்கி தரல. அப்படியா, சரி. ஆனா இந்த காலத்துல எல்லாரும் மொபைல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களா, அதுவும் டச் போனே வச்சிருக்காங்க. தமிழுக்கு ஒண்ணு வாங்கி தந்துட வேண்டியதானக்கா? நான் வேணா வாங்கி தர சொல்றேன். அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம் ரமா எங்க அதே நேரம் ஏதோ ஒரு பாடலை ஹம்மிங் செய்தவாறு சந்தோஷமாக துள்ளி கொண்டு வந்தாள் தமிழ்நிலா. வாசலில் புதிதாக கார், படியின் அருகே சில செருப்புகள், உள்ளே ஏதோ பேச்சு குரல். நொடியில் அறிந்து கொண்ட தமிழ்நிலாவின் முகத்தில் சந்தோஷம் மாறி யோசனை தொற்றிக் கொண்டது. என்னடா இது, எல்லாமே புதுசா தெரியுது, யாரோ கெஸ்ட் வர போறாங்கன்னு சொன்னாங்களே, அவங்களா இருக்குமோ? கார்ல வர்ற அளவுக்கு சொந்தக்காரங்க இருக்காங்களா என்ன நமக்கு? நினைத்து கொண்டு உள்ளே நுழைய, இதோ தமிழ் வந்துட்டால. மகளை கண்டு செல்வராணி கை காட்டி கூறினார். அங்கே புதிதாக அமர்ந்திருந்த மூவர் எங்கோ பார்த்த முகம் போல் இருந்தாலும் யாரென தெரியவில்லை. தன்னை பார்ப்பதால் லேசான புன்னகையை வீசிக்கொண்டு தன் பேக்கினை கழட்டி வைத்தார். சுடிதார் துப்பட்டாவை ஒரு கையால் பற்றி முறுக்கிக் கொண்டு தயக்கமாய் அன்னையின் அருகில் வந்து நிற்க, எப்படி இருக்க தமிழு, நான் யாருன்னு தெரியுமா? ராமா சிநேகமாய் கேட்டாள். அவளோ பெற்றவர்களை பார்த்து தயக்கத்தோடு தெரியாதென தலையசைக்க, நான் உன்னோட சித்தி ரமா என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளவே அதன் பின்னே தெளிவில்லாத சில சில நினைவுகள் வந்தது. தன் அன்னையின் சித்தியான பாட்டியை கண்டிருந்தவளுக்கு ரமாவினை இதற்கு முன் பார்த்தது கூட நினைவில் இல்லை. ரமாவிற்கோ இப்படி என்றால் இவனின் நினைவு சொல்லவா வேண்டும்? அதன் பின் அவளின் படிப்பு நடைமுறை இப்படி சிறிது நேரம் பேச தமிழ்நிலாவின் தம்பியும் வந்துவிட நேரம் சென்றது. மூவரும் சொல்லிக்கொண்டு கிளம்ப இன்முகமாய் வீதி வரை வந்து செல்வராணி வழி அனுப்பி வைத்தார். அவர்கள் கிளம்பும் கடைசி நொடி வெடியை பற்ற வைப்பது போல் தமிழ்நிலாவிடம், உன்கிட்ட பேச சொல்லி இவன் கிட்ட சொல்றேன் சரியா, வேலை அதிகமா இருக்கு வரலன்னு சொல்லிட்டாமா, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத கூறிவிட்டு செல்ல அர்த்தம் தெரியாது சரியென தலையசைத்தாள். அவங்க வந்தா என்ன வரலைன்னா என்ன, ஆமா என்கிட்ட ஏன் அவங்க பேசணுமா, ஒருவேளை காலேஜ் ப்ரொஃபஸரா இருப்பாங்களோ, படிப்பு சம்பந்தம் பேசுவாங்க, சரி பேசும்போது பாத்துக்கலாம் நினைத்தவளோ திரும்பி வாங்கி வந்த பலகாரங்கள் நிறைந்த கவர் விழிகளில் தென்பட்டது. அதனை எடுத்து பிரித்து பார்க்க அவளின் தம்பி செல்வாவும் வர இருவரும் ரசித்து சண்டையிட்டு உண்டு கொண்டிருந்தனர். வழியனுப்பி வைத்து பெற்றவர்கள் உள்ளே நுழைய மகளின் செயலில் கோபம் கொண்டவரோ, அடியே கழுத அறிவு இருக்காடி உனக்கு? அன்னை கத்தவே, உன் பெத்த எனக்கு எங்க அறிவெல்லாம் இருக்க போகுது, பரவாயில்ல உன் சொந்தக்காரங்க இதுக்காவது ஆனாங்களே கிண்டலாக கூறினாள்.
இன்னும் சின்ன பிள்ளை மாதிரியே இருக்காத, நாளைக்கு போற வீட்டுல என் பேரை கெடுத்துடாத. போ, போய் துணியை மாத்திட்டு வா. எப்ப பாரு இதையே சொல்லிக்கிட்டு உனக்கு ஒரு வேலையே இல்லையா? புலம்பியவாறு தமிழ்நிலா செல்ல மனைவியை கண்டார் வீரநாதன். ஏய், நீ மக கிட்ட கல்யாணத்தை பத்தி சொல்லலையா? அவங்க நாள் குறிச்சிட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு போறாங்க, நீ என்ன இதெல்லாம்? கல்யாண தேதி சொன்னதுக்கு அப்புறம் சொல்லுவோம், என்ன அவசரம்? என்ன சொல்ல போறா? சரின்னு தானே சொல்லுவா, நம்ம பேசுறதுல அவளுக்கு தெரிஞ்சிருக்காது. கூறியவாறு பெரிதாக எடுத்துக்கொள்ளாது தன் வேலையை பார்க்க சென்றார் செல்வராணி. வண்ணக்கிளையாய் புள்ளிமானாய் துள்ளி மகிழ்பவளுக்கு விழிகளுக்கு முன்னிருக்கும் இருட்டு குகை தெரியுமா என்ன? வார இறுதி நாள் அன்று சோர்வோடு வீட்டில் இவன் தனிமையோடு சோஃபாவில் படுத்திருந்தான். இப்போது தன் வாழ்க்கையை தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை மனம் உணர்ந்து கொள்ள சமையல் செய்ய பழகியிருந்தான். மூன்று வேளையும் வெளியில் சாப்பிடுவது உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாமல் போகவே இந்த முடிவினை எடுத்திருந்தான். அழுக்கு துணிகளோ அப்படியே கிடக்க அதனை துவைக்க வேண்டும், வீட்டினை சுத்தம் செய்ய வேண்டும், இதில் சமையல் வேறு இருக்கும். ஒரே ஒரு நாள் விடுமுறை இதிலே சென்று விடும் நினைத்து நேரத்தினை போக்கினான். சிறிது நேரம் கைபேசியை நோண்டியவன் எழுந்து வேலைகளை பார்க்க முடிவு செய்ய அதே நேரம் வீட்டு ஹாலிங் பெல் ஓசை கேட்டது. ஒரு நாள் வீட்டுல இருந்தா பொறுக்காதே வந்துருவானுங்க, யாரா இருக்கும் நினைத்தவாறு சென்று திறக்க தன் அக்காளின் கணவன் நிற்பதை கண்டான். மாமா நீங்களா? அதிர்ச்சியோடு தான் கேட்க. பெங்களூர்ல இருந்து வந்திருக்கார் என்றால் முக்கியமான காரணமாகத்தான் இருக்கும். ஆனால் வருகிறேன் என்று கூறாதது ஏன் நினைத்து கொண்டு நிற்க, என்னடா உன் அக்கா இல்லாம என்ன உள்ள விடமாட்ட போலயே நீயே? கிண்டலாய் ஜெகதீஷ் கேட்டான். ஐயோ இல்ல மாமா, சொல்லாம திடீர்னு வந்தீங்களா? அதான் ரமாவை காணுமே, எங்க அவ? அவ எங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா, சாயங்காலம் வருவா, உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு, அதான் நான் வந்தேன். கூறியவாறு உள்ளே வந்தவன் சோஃபாவில் அமரப்போக அழுக்கு துணிகள் கிடப்பது தெரிந்தது. விலையால் வீட்டினை அலசியவனோ முறை போடு, என்னடா இப்படி வச்சிருக்க வீட்டை? இன்னைக்கு லீவு தானே, சுத்தம் பண்ண வேண்டியது தானே, இதுக்குதான் வீட்டுல ஒரு பொம்பளை வேணும்னு சொல்றது, வேலைக்காரி வையின்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்க குற்றம் கூறியவாறே அமர்ந்தான். இருங்க மாமா, காஃபி போட்டு கொண்டு வர. வேண்டாப்பா வேண்டாம், அதை குடிச்சு வைக்கால போகவா, நீ எப்படி சமைப்பேன்னு உன்னை பார்த்தாலே தெரியுது, உட்காரு முதல்ல. ஓரளவு கொஞ்சம் கத்துக்கிட்டேன் மாமா. அதெல்லாம் இனி தேவையில்ல உனக்கு. உன் அக்கா எதுவும் சொல்லலையா என்ன? நிச்சயம் தன் மனைவி கூறவில்லை என தெரிந்தும் தெரியாதது போல் கேட்டான். சொல்லலையே, என்ன மாமா? உனக்கு பொண்ணு பார்த்துட்டா, அது விஷயமா தான் உன்கிட்ட பேசிட்டு போக சொன்னேன். இதுக்கு மேலையும் நீ வேண்டாம் வேண்டான்னு தள்ளி போட்டு உன் வாழ்க்கைய பாழாக்கிக்கிடாத சொல்லிட்டேன். யாரு கேட்டு எனக்கு பொண்ணு பார்த்துட்டு வந்தீங்க? எனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் வேண்டாம் கத்தி கொண்டு யுவன் எல, எதுக்குடா வேண்டாம்? எவ்வளவு ஒருத்தி ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு போயிட்டானா அதை நினைச்சு உன் வாழ்க்கையை கெடுக்கிற முட்டாளாடா நீ? படிச்சவன் தானே, அத்தை உன்னை நினைச்சு நினைச்சுதான் செத்து போறாங்க. இப்போ உன் அக்காவை கொலை உன்னை பாக்குறியா என்ன நீ?
ப்ளீஸ் மாமா, என்ன கூற வர? என்னடா என்ன இந்த விஷயத்துல தலையிடாதங்கன்னு சொல்ல போறியா? நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் கேட்க போறதில்ல. இங்க பாரு, மாமாவா மட்டும் இல்ல அப்பாவா அண்ணனா இருந்து கேக்குற. கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்கல, பண்ணணும்னு சொல்றேன். அத்தை இருக்க போய் எதுவும் பேசக்கூடாதுன்னு அமைதியா இருந்தேன். ஆனா இன்னி அப்படி இருக்க முடியாது. முதல்ல உனக்கு என்ன குறைச்சல் சொல்லு. படிப்பு, பதவி, அந்தஸ்து, தகுதி இப்படி எல்லாமே இருக்குல்லடா. இது அன்னைக்கும் என்கிட்ட இருந்தது தானே மாமா. அடிச்சுன்னு வைய பேந்துருண்டா பல்லு. எல்லா பொண்ணுங்களும் ஒரே மாதிரி இருப்பாங்களா என்ன? ஏன் உன் அக்கா அம்மா எல்லாரும் வித்தியாசமா தானே உனக்கு பிடிச்ச மாதிரி தானே இருக்காங்க. அதே மாதிரிதான் இப்ப பாத்துருக்கிற பொண்ணும். சொல்ல போனா உன்னை அவளுக்கு தெரியும். உங்க அம்மா ஆசைப்பட்ட பொண்ணு, பெத்து வளர்த்தது அவங்களுக்கு செய்யற நன்றி கடன் அப்படின்னா இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்றதுதான். போட்டோ இருக்கு பாரு. இவ உன் அம்மா தேர்ந்தெடுத்து அவங்க தங்கச்சி பொண்ணுதான். மூச்சு விடாது கத்தி அதட்டலோடு கூறியவனோ தமிழ்நிலாவின் புகைப்படத்தை வைத்துவிட்டு நகர்ந்தான். வீட்டினை விட்டு வெளியேறிய ஜெகதீஷ் மூச்சு விட மனமோ எதனால் கூறினால் அவன் சிறிதளவாது மனமிறங்க வாய்ப்பிருக்கிறதோ அதற்காகவே அதனை கூறினான். அவனுக்காக இல்லை என்றாலும் போட்டு வைத்த ஒரு வார்த்தை அன்னை இதற்கு சம்மதம் கூறுவான் என்று நம்பிக்கை இருந்தது. டேபிளில் வைத்த கவர் அப்படியே அவனின் முன்னிருக்க பிரிக்க மனமில்லை. ஆனாலும் மாமா கூறிய வார்த்தை மட்டும் மனதில் ஒலித்தது. சில நாட்களாக இதனை மறந்து நிம்மதியாக இருந்தவனுக்கு மறுபடியும் அதே நினைப்பு. தன்னை சுற்றியுள்ள அனைவரும் இதையே கூற, ஒருவேளை அன்னை இன்னும் தவித்துக் கொண்டுதான் இருப்பாரோ? அவருக்காக ஏற்றாலும் தன்னால் முடியுமா நினைக்க அன்னையான மீனாட்சியின் கவலை தோய்ந்த முகமே நினைவுக்கு வந்தது. அவரை ஒரு நாள் கூட மனதளவில் சந்தோஷமாக வைத்துக் கொள்ளவில்லை. தன் சுயநல எண்ணத்துக்காக அவரையும் பலியாக்கி விட்டேனே. அதே நினைப்போடு முன்னே இருந்த கவரினை மறந்துவிட்டு சென்றான் யுவன். நன்றி.